இன்றைய ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம் எசேக்கியேல் 2:8. நீ அந்த கலக வீட்டாரை போல கலகக்காரனாய் இராமல் நான் உன்னோடே சொல்லுகிறதை கேள். ஆவியின் கனி இல்லாதவர்கள் சுய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாகவும் மிஞ்சின நீதிமான்களாகவும் பொறுமை அன்பு இல்லாதவர்களாகவும் கபடு நிறைந்தவர்களாகவும் மறைமுக பாவத்திற்கு உட்பட்டவர்களாகவும் தாழ்மையின் வேஷம் தரித்தவர்களாகவும் காணப்படுவர். இவர்களையே தேவன் கலக வீட்டார் என்று குறிப்பிடுகிறார். இவர்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாகவும் தேவன் அபிஷேகம் பண்ணியவர்களுக்கு எதிராக துணிகரமாக செயல்படுகிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவே மாட்டார்கள். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே இப்படிப்பட்ட கலக வீட்டாரை விட்டு விலகி எப்போதும் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவும் அதற்கு கீழ்ப்படியவும் ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது உங்கள் ஜீவியம் கிறிஸ்துவுக்குள் கட்டப்பட்டு நித்தியத்திற்கு நேரான ஓட்டமாக மாறும். ஆமேன். அல்லேலூயா.